And welcome to Vetri Thamizhan IPS Academy. So உங்கள் எல்லாருக்கும் பார்த்தோன்னா இனிய கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, வரக்கூடிய இனிய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? ஸோ வரக்கூடிய 2025 ஸோ உங்களுடைய ஆசை, கனவு, காதல், எண்ணம், ரத்தம், சதை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறைக்கான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ 2025 உங்களுக்கான ஈரா இருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஜனவரி 2ஆம் தேதி ஸோ இந்த எஸ்ஐக்காக நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ரூஸ்டர் வைஸ் ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதிக்கப்பட்ட 41 மாணவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ரூஸ்டர் வைஸ் வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கோரிக்கை ஏற்று ஜனவரி 2, 2025ஆம் ஆண்டு ரூஸ்டர் வைஸ் ரிசல்ட் பப்ளிஷ் பண்றதா TNUSRB சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 7ஆம் தேதி எஸ்ஐக்கான கேஸ் வந்து பார்த்தோன்னா ஹியரிங்க்கு வருது. ஸோ அந்த கேஸ் ப்ராபப்ளி முடியும் அப்படின்றத நம்ம வந்து ஹோப் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்து TNUSRB வெப்சைட்ல வந்து பார்த்தோன்னா 2024 நோட்டிஃபிகேஷன் இருந்தது. Notification date will be updated அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பாக்ஸே வந்து பார்த்தோன்னா எடுத்திருக்காங்க. இது இன்னொரு அப்டேட். சரியா? ஸோ மூணு விஷயம் வந்து பார்த்தோன்னா பண்ணிருக்காங்க. TNUSRB வெப்சைட்லேருந்து தூக்கியிருக்காங்க. அது என்ன மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா 2024ல, ஏன்னா இதுக்கப்புறம் இயர் எண்ட்லேயே கால் ஃபார் வருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது கிடையாதுன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. 2024ல எந்த நோட்டிஃபிகேஷனும் எஸ்ஐக்கு கிடையாது. கீழே வந்து பார்த்தோன்னா பிசிக்கான கண்டென்ட் மட்டும் அப்படியே வெயிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து 2025ல எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அதே மாதிரி 2ஆம் தேதி ரூல்ஸ் சர்வீஸ் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஜனவரி 7ஆம் தேதி எஸ்ஐக்கான கேஸ் வந்து பார்த்தோன்னா ஹியரிங்க்கு வருது. ஸோ அதுக்கப்புறமா ரிசல்ட் கொடுப்பாங்க. இந்த கேஸ் முடிஞ்ச உடனே பார்த்தோன்னா அடுத்து எஸ்ஐ வருமானு கேட்டால் உடனே பண்ண முடியாது. ஸோ ஏன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ராசஸை கொஞ்சம் பண்ணி குயிக்காக முடிச்சுட்டு ஸோ பட்ஜெட் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ எப்படி இருந்தாலும் சரி, நம்ம கையில் இருக்க போகிறது கோல்டன் டேஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி golden days of our life அப்படின்றதான் எடுக்கலாம். ஸோ இந்த நாட்களை சரியாக பயன்படுத்தி அப்படின்னா உங்களுடைய ஃபியூச்சரை யாராலையும் அசைக்க முடியாத அளவுக்கு நீங்கள் சூப்பராக பார்த்தோன்னா எஸ்ஐக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிடலாம். ஸோ இது எஸ்ஐக்கு மட்டும் தானே சார், பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் எதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாமான்னு கேட்டால், ஸோ பிசிக்கான கேட் ஆல்ரெடி பார்த்தோன்னா வைட் ஓப்பன், ஒரு சைடு ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டேப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ படித்தாலும் சரி, இல்லை பிசி படித்தாலும் சரி, உங்களுக்காக ஸோ ஒரு பெஸ்ட் அகாடமி Vetri Thamizhan IPS Academy இருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. 2025ஆம் ஆண்டிற்கான ஸோ நம்ம வந்து புதிய வகுப்புகள் எஸ்ஐ மற்றும் பிசியாக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அட்மிஷன் ஜாயின் பண்ண நினச்சிங்கனாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல என்ன மாதிரி கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, ஸோ ஷெட்யூல் என்னன்றது A to Z ஃபுல்லாக பார்த்துருவோம். சரிங்களா? ஓகே. ஸோ TNUSRB 2025 SI and போலீஸ்க்கான புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். ஸோ எப்போன்னு பார்த்தோன்னா ஜனவரி 1, 2025லேருந்து நியூ பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா food and hostel facility also பார்த்தோன்னா நம்ம கேம்பஸ்குள்ளே அவைலபிள். உங்களுக்கு வந்து பிசிக்கலும் கொடுத்துருவாங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாஸு, டெஸ்ட்டு, டோட்டலாக A to Z full package எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரு அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இதோட சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தனி கவனம் செலுத்தி, ஸோ அவங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது, என்ன புரியுதா புரியலையா, ஸோ என்ன டவுட் இருக்குது, என்ன மிஸ்டேக் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் மானிட்டர் பண்ணிட்டு, ஸோ ஒவ்வொருத்தர் மேலே கவனம் செலுத்தி அவங்களுக்கான எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை கேர் பண்ணுவோம். அடுத்து தகுதி வாய்ந்த ஆசிரியர்களால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடம் எடுக்கப்படுகிறது. ஸோ வெல் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் மற்றும் பார்த்தீங்கன்னா காவல்துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர்ன்ற மாதிரி, ஸோ அந்த போஸ்டிங்ல இருந்துமே உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஸோ இன்க்ளூடிங் my self, நானுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து ஹேண்டில் பண்ணுவோம். ஸோ இதுக்கப்புறம் இல்லை மற்ற ஸ்டாஃப்ஸுமே அவங்க சப்ஜெக்டை பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர். அது அதிகப்படியான மாதிரி தேர்வுகள். சரியா? இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா டெய்லிக்கு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்து வீக்லி 3 or 4 test conduct பண்ணுவோம். ஸோ அன்றைக்கி நடத்துகிற சப்ஜெக்டை அன்றைக்கி ஈவினிங்கே மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஓரல் டெஸ்ட் அல்லது ரிட்டன் டெஸ்ட்டாகவே உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். அடுத்து தினசரி ஸ்பாட் டெஸ்ட். சரியா? காலையில் நடத்துகிற பாடத்தை ஈவினிங் அன்றைக்கி என்ன பண்ணுவோம், டெஸ்ட் வைப்போம். இல்லைன்னா கிளாஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கேப் விட்டு அந்த கேப்புக்குள்ளே நீ நடத்தின விஷயத்தை உடனே ஸ்பாட் டெஸ்ட்டுமே கண்டக்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா 8122299971 அல்லது 8682985982 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்முடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கன்னு பார்த்தோன்னா Vetri Thamizhan IPS Academy, மேல் கரியமங்கலம், திருவண்ணாமலை, வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கிளாஸில் ஸோ என்ன மாதிரி ஷெடியூல் இருக்கும், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தோன்னா என்ன மாதிரி ஷெடியூல் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தோன்னா உங்களுக்கான ஷெடியூலு. ஸோ இந்த வீக் ஃபுல்லாக, ஸோ அது பார்த்தோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதை இந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கொடுக்கும். ஸோ TNUSRB 2025 ஜனவரி 1 முதல் புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ ஷெடியூல் பார்த்தோன்னா இதுதான் புதிய வகுப்புகள். லிமிடெட் சீட் மட்டும்தான். சரியா? ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 50 சீட்டு மட்டும் தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஹாஸ்டல் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா limited seat, 50 seat only. சரியா? இது மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இதற்கான சிறப்பு அம்சம் சொல்லும்போது ஒவ்வொரு மாணவருக்கும் தனி கவனமும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ உங்களுக்கான டெய்லி ஆக்டிவிட்டீஸ், ஸோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றத டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் பார்த்தோன்னா 5லேருந்து பார்த்தோன்னா ஸோ 5 மணிக்கு எழுப்பி போட்டுருவாங்க. 5லேருந்து 7:30 வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்டடி டைம். சரியா? காலையில எழுந்திரிச்சு படிக்க போறீங்க. எங்களுடைய நேரடி மேற்பார்வையில் உட்காந்து பார்த்தோன்னா காலையில் படிக்க போறீங்க. அடுத்து ஸோ 7:30 மணி டு 9 மணிக்குள்ளே பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிடுவீங்க. 9 to 9 வந்து பார்த்தோன்னா பிரேக்ஃபாஸ்ட். 9 மணிக்கு உங்களுக்கு ஃபாலின் பண்ணுவாங்க. காலையில் ஃபாலின் பண்ணி என்ன ஆக்டிவிட்டீஸ், என்ன கிளாஸ், என்ன பண்ணுன்றதை ஃபாலின்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுப்பாங்க. 9 to 9:30 சாப்பிட்டு முடிச்சிடுவீங்க. ஸோ 9:30 பிரேக் முடிச்சதுக்கப்புறமா ஸோ அடுத்து என்ன பண்ண போறீங்க, 10 to 1:30 வரைக்கும் பார்த்தோன்னா கிளாஸ். 10 to 1:30 வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிளாஸ் வந்து பார்த்தோன்னா 2 செஷனாக பிரிச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கிளாஸ், ஸோ ஒரு பிரேக், ஒரு 10 நிமிஷம் பிரேக் விட்டு செகண்ட் ஹாஃப் இன்னொரு செஷன் அப்படின்னு சொல்லிட்டு 2 செஷனாக பிரிச்சு கிளாஸ் போயிட்டு இருக்கும். ஸோ அடுத்து 1:30 மணிக்கு திரும்ப பார்த்தோன்னா ஃபாலோயிங் பண்ணுவாங்க. 1:30 மணிக்கு அகைன் ஃபாலோயிங் பண்ணி லஞ்ச் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ லஞ்ச் வந்து பார்த்தோன்னா குவாலிட்டியான ஃபுட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வீட்டு முறை உணவகம் தான். ஸோ வந்து பார்த்தோன்னா தாராளமாக சூப்பராக டேஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா சாப்பாடு வந்து பார்த்தோன்னா கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற. அடுத்து 3 to 4:30 வரைக்கும் பார்த்தோன்னா study time. 3 to 4:30 again study time. Study time முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃபிசிக்கல் அண்ட் கேம். சரியா? சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாலிபால், கிரிக்கெட்டு இல்லை ரன்னிங் கேம் விளையாடிட்டு இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் பண்ணுவாங்க. சரியா? அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாள் ஃபிசிக்கல் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கேமிங் கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா மாறி எதிராக சாய்ஸில் மாறி மாறி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். அடுத்து கேமிங் செஷன் கொடுத்துருப்பாங்க, அதான் ஃபிசிக்கல் அண்ட் கேமிங். அடுத்து நைட்டு 8 பார்த்தோன்னா 7:30 மணிக்கு சாப்பாடு கொடுத்துருவோம். நைட்டு 7:30 மணிக்கு ஃபாலின் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சாப்பாடு 7:30 to 8. So ஃபாலின் பண்ணி சாப்பாடு கொடுத்துருவாங்க. நைட்டு டின்னர் முடிச்சதுக்கு அப்புறமா 8:30 மணிக்கு ஸ்டடி டைம். 8:30 மணிக்கு study time to revision time கொடுப்பாங்க. ஸோ இந்த 8:30 to 9 வரைக்கும் பார்த்தோன்னா ரிவிஷன் டைம். ஸோ இன்னைக்கு என்ன நடந்துச்சு, என்ன படிக்க போகிறோம் அப்படின்றது அது revision time and study time. So night class அவைலபிளாக இருக்கும். ஸோ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 9:30 to 10:30 வந்து பார்த்தோன்னா டெய்லி டெஸ்ட் இருக்கும். சரியா? ஸோ உங்களுக்கு வந்து டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவாங்க. அந்த ஷெடியூல் படி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆக வேண்டியதான். ஸோ இதுதான் பார்த்தோன்னா மார்னிங் டு நைட்டு நீங்கள் காலையில் தூங்கி எந்திரத்துலேருந்து தூங்குற வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கான ஸ்டடி டைமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி அடுத்து பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா பசங்க திரும்ப படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வில்லிங் இருந்துச்சுன்னா நீங்கள் அகைன் என்ன பண்ணலாம், திரும்ப உட்காந்துட்டு ரீட் பண்ணலாம். சரியா? ஸோ உங்களுக்கு இது எல்லாம் சேர்த்து எவ்வளோ உங்களுக்கு ஃபீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த class fees plus physical plus புக்ஸுக்கான material எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் 15,000 தான். 15,000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் டைம் ஃபீஸ் தான் பே பண்ண போறீங்க. ஒரு கால் ஃபருக்கு மொத்தமாக சேர்த்து 15,000 மட்டுமே. நீ மந்த்லி மந்த்லி பே பண்ண தேவையில்ல. இந்த கோர்ஸ் ஃபீஸ்ன்றது 15,000 ரூபாய். இதுக்குள்ளவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபீஸும் அடங்கிடும், ஃபிசிக்கலுக்கும் சேர்த்து அதிலே, புக்ஸுக்கும் சேர்த்து அதிலே வந்து கவர் ஆகிடும். அடுத்து ஃபுட் அண்ட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எவ்வளோன்னு பார்த்தோன்னா 4,500 ரூபாய் மந்த்லி. மந்த்லி 4,500 ருபீஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வாரத்தில் 2 நாள் வந்து முட்டை, ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா நான்வெஜ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மீல்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு காலையில் டிஃபன் இருக்குது, இட்லி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சேமியா ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கிச்சடி, ரவை உப்புமா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், நைட் இது மாதிரி பார்த்தோன்னா சப்பாத்தி வந்து அவைலபிளாக சப்பாத்தி. ஸோ அதுக்கப்புறமா வெரைட்டி ரைஸு. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுப்பாங்க, ஸோ குவாலிட்டியான ஃபுட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு கிளாஸ்க்கான ஃபீஸ் பார்த்தா just 15,000. So for call for ஒரு இயர் கால் ஃபார்க்கே மொத்தமாக அவ்வளோதான். ஸோ மாதம் மாதம் பார்த்தோன்னா 4,500 ரூபா மெஸ்ஸுக்கும் ப்ளஸ் ஹாஸ்டலுக்கும் சேர்த்து 4,500 ரூபா பே பண்ணால் போதுமானது. ஸோ நீங்கள் இது கிளாஸ் ஜாயின் பண்ணணும் இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எதனா டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971 இந்த நம்பருக்கோ அல்லது 8682985982 அப்படின்ற இந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்களுக்கான சந்தேகங்களும் ஸோ உங்களுக்கான அட்மிஷன் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஷெட்யூல். ஸோ இந்த ஷெட்யூலை சரியாக ஃபாலோ பண்ணிக்க. ஏன்னா 2025 நமக்கான வருடம். இந்த வருடத்தை விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கால் ஃபார் வருன்றதை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ என்ன வேணா நடக்கலாம், ஆட்சி மாறலாம். 2026 எலெக்ஷன் வர்றதால உங்களுக்கு என்ன பண்ணலாம் ப்ராபபிளி ஸோ அந்த வருஷம் கால் ஃபார் இருக்குமான்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஸோ 25 கரெக்டாக ஹோல்ட் பண்ணிக்கோ. சரியா? வர வாய்ப்பை பிடிச்சிக்கு பாரு. அடுத்த முறை வருன்றதை வெயிட் பண்ணாத. வரும்போது பிடிச்சிக்கிட்டு வேலைக்கு போகிறது தான் மிகப்பெரிய ஒரு அறிவாளித்தனமான புத்திசாலித்தனமான வேலையாக இருக்கும். சரியா? ஸோ நீங்கள் இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. ஸோ நம்ம கிளாஸை ஜாயின் பண்ணுங்க. கட்டாயமாக எங்களால் உங்களை ஈஸியாக எஸ்ஐயாவோ பிசியாவோ மாற்ற முடியும். ஸோ நீங்கள் ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 8122299971 அல்லது 8682985982. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.